வினோத் அண்ணா. ஆ
அவருக்கு மிக மிக நன்றி.
ம்
என் எந்த உயிர் இருக்க மட்டும் நான் மறக்க மாட்டோம்.
ஆ அது சரி. அங்கே அவரை பார்த்து சொல்லுங்க, அப்போ தான் பார்த்து சொல்லுங்க, அப்போ தானே அவர் உங்களை பார்ப்பார். சொல்லுங்க.
எங்களுக்கு இந்த toilet டை கொடுத்ததுக்காக நான் சாகு வரையும் உங்களை மறக்க மாட்டோம். இந்த பிள்ளை மாதிரி எனக்கு உதவி செஞ்சு கொடுத்தீங்க.
அது கத்தக்கூடாது, கத்தக்கூடாது, அழக்கூடாது.
சொல்கிற குடும்பம் இல்லை எங்களுக்கு.
ஆ
நாங்களும் கேட்காத இடமெல்லாம் கேட்டோம், மலசலகூடம் கிடைக்கல.
கிடைக்கல. ஆ
ஆனால் உங்களோட மூலியமாக இந்த மலசலம் கிடைச்சதுக்கு கோடி புண்ணியம் நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan tiktok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்த
இந்த மலசல கூடத்தை இந்த ஐயாவுக்கு அன்புக்கரம் நீட்டி பணத்தினை அள்ளி வழங்கி இந்த ஐயாவுடைய ஆசையை நிறைவேற்றி உதவி செய்தவர் யார் என்று பார்த்தீங்களாக இருந்தால் வினோத் அண்ணா அவர்கள் லண்டன்லேருந்து உதவி செஞ்சுருக்கிறாங்க. இலக்கம் எழுபத்தி ஒன்று, லண்டனில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வினோத் அண்ணா அவர்கள் இந்த ஐயாவுக்கு இந்த மலசல கூடத்தை அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றார். ஐயா, இப்போ நீங்கள் கட் பண்ணுவோமா?
ம் கத்திரி
இப்போ வந்து இந்த மலசல கூடத்தை திறப்பு விழா செய்வதற்காக வந்திருக்கின்றோம். உருவாமத்தைச் சேர்ந்த கிருஷ்ணன் ஐயா அவர்களின் கரங்களால் இந்த மலசல கூடத்தை ஓப்பன் பண்ணி வைக்கும்படி அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஐயா, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், வந்து இப்போ உங்களுக்கு வந்து மலசல கூடம் இல்லைன்னு சொல்லி ஆனால் காலமாக நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக மலை
ஒரு மழைக்குளம் சொல்கிற குடும்பம் இல்லை எங்களுக்கு.
ஆ
நாங்களும் கேட்காத இடமெல்லாம் கேட்டோம், மலசலகூடம் கிடைக்கல.
கிடைக்கல. ஆ
ஆனால் உங்களோட மூலியமாக இந்த மலசலம் கிடைச்சதுக்கு கோடி புண்ணியம் நன்றி கிடைக்கும்.
நன்றி வந்து நன்றி வந்து நாங்கள் சொல்லணும் வந்து வினோத் அண்ணாக்கு தான் சொல்லணும்.
ஆ வி வினாத்த வினாத்தனம் ஓ
வினோத் அண்ணா தான் வந்து உங்களுக்கு காசு அனுப்பி வச்சு இந்த ஐயாவுக்கு இந்த மலசல கூடத்தை கட்டி கொடுங்கன்னு சொல்லி அனுப்பினது வந்து லண்டனில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வினோத் அண்ணா.
இந்த உதவியே செஞ்சுருக்காரு. எந்த இந்த
ஆ
அவருக்கு மிக மிக நன்றி.
ம்
என் எந்த உயிர் இருக்க மட்டும் நான் மறக்க மாட்டோம்.
ஆ அது சரி. அங்கே அவரை பார்த்து சொல்லுங்க, அப்போ தானே அவர் உங்களை பார்ப்பார்.
சொல்லுங்க.
எங்களுக்கு இந்த toilet ஐ கொடுத்ததுக்காக நான் சாகு வரையும் உங்களை மறக்க மாட்டோம். இந்த புள்ள மாதிரி எனக்கு உதவி செஞ்சு கொடுத்தீங்க.
அது கத்தக்கூடாது, கத்தக்கூடாது, அழக்கூடாது. மற்றது வந்து இந்த toilet உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வினோத் அண்ணா வந்து வன்னிமைந்தன் டிக்டாக் இணையதளத்தினூடாக இணைஞ்சு இவர்களை தொடர்பு கொண்டு இந்த வன்னிமைந்தன் மூலம்தான் உங்களுக்கு இந்த மலசல கூடம்
நான்
பெற்று தந்தவங்க.
ஓ ஓ
என்ன அப்போ வன்னிமைந்தன் தளத்திற்கும் நாங்கள் நன்றிகள் கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.
நன்றி கடமைப்பட்டிருக்கோம்.
ஐயா நீங்கள் சொல்லுங்க ஐயா, நீங்கள் இப்போ நன்றி சொல்லணுமெண்டா ஆரம்பத்துலேருந்து சொல்கிறீங்க, நீங்கள் சொல்லுங்க.
எங்களுக்கு இந்த மனசில் கொடுத்ததுக்காக மின்று மிக மிக நன்றியை நான் தெரிவிக்கிறேன்.
ம்
எனக்கு இந்த உதவியை செஞ்சு கொடு கொடுத்ததுக்கு நீங்கள் கோடிக்கணக்கில் நன் நன்மையை பெறுவீங்க. எந்த வாயால் நான் சொல்கிறேன். நான் ஒரு கோயிலில் வந்து ஒரு இது வணக்கராக இருக்கிறோம்.
ம்
அந்த நன்றி இந்த அம்மா உங்களுக்கு வேணுங்கிற உதவியை கொடுப்பா. எனக்கு இந்த இதை செஞ்சு கொடுத்ததுக்காக நான் மிக மிக நன்றியை தெரிவிக்கிறேன்.
தெரிவித்துக் கொள்கிறோம். வினோத் அண்ணா அவர்களுக்கும் லண்டனில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வினோத் அண்ணா அவர்களுக்கும் அதனூடாக இணைந்து வன்னிமைந்தன் தளத்தினை தொடர்பு கொண்டு வன்னிமைந்தன் அண்ணா மூலம் இந்த மலசல கூடத்தை இந்த உருகாமத்திற்கு அமைத்து தந்த வன்னிமைந்தன் தள டிக்டாக் தளத்திற்கும் வன்னிமைந்தன் அண்ணா அவர்களுக்கும் வினோத் அண்ணா அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம்.
வந்து ஓ வணக்கம்.
இன்று போல என்றும் இறைவனின் அருள் பெற்று வினோத் அண்ணா அவர்கள் அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் குடும்பமும் நீண்ட காலம் நோய் நொடி இன்றி வாழ நாங்களும் கடவுளை பிரார்த்தித்து கொண்டு வன்னிமைந்தன் அண்ணாவுக்கும் நன்றிகள், வன்னிமைந்தன் தளத்திற்கும் நன்றிகளை கூறி விடைபெறுகிறோம்.
அம்மா இது
மற்றொரு காணொளியில் சந்திக்கும் வரை.
வணக்கம். எடு எடுங்க. உனக்கு நன்றி சொல்லணும் அக்காவுக்கு பெல்னு கொடுத்ததுக்கு.
ம்.
என்ன?
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயாவுடைய வீடு இதுதான். இந்த வீட்டில் தான் இருபத்தைந்து வருட காலங்களாக இந்த ஐயா இந்த வீட்டில் தான் வாழ்ந்து கொண்டு வராங்க. இந்த ஐயா வந் இந்த ஐயாவோட தொழில் வந்து விவசாயம். விவசாயமா விவசாயம் விவசா விவசாயம்.
விவசாயம். ம்.
ஐயாவால் ஏண்ட தொழிலை செய்து தான் இந்த ஐயா வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொண்டு வராங்க. அந்த வகையில் தான் எனக்கு வீடும் இல்லை, மலசல கூடமும் இல்லை என்ற ஒரு மனக்குறையை ஐயா எங்களிடம் கூறியிருந்தார். இத்தனை ஆண்டு காலமாக இருந்தும் எல்லா அமைப்புகளிடங்களும் இடமும் கேட்டும் எனக்கு கிடைக்கவில்லை. நீங்களாவது உங்களுடைய இந்த டிக்டாக் வன்னிமைந்தன் இணையதளத்தின் ஊடாக எங்களுக்கு ஒரு உதவியை செய்யுங்கள் என்று சொல்லி கேட்டிருந்தார். எனவே ஐயாவுக்கு அழகான ஒரு அன்பான மலசல கூடத்தை லண்டனில் இருக்கின்ற வினோத் அண்ணா அவர்கள் வழங்கி வைத்திருக்கின்றார். எனவே என்னுடைய கிராமம் சார்பாக எனக்கும் சந்தோஷமாக இருக்கின்றது. வினோத் அண்ணா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வன்னிமைந்தன் அண்ணா அவர்களுக்கும் நன்றி. தளத்தில் இருக்கும் அனைவருக்கும் நன்றிகளை கூறி விடைபெறுகிறோம். நன்றி.